ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவளும் நானும் கதையில் நீங்கள் முதல் 5 பாகத்திற்கு கொடுத்த நல்ல வரவேற்பை தொடர்ந்து இப்போ 6வது பாகத்தையும் அதே வரவேற்பு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோட இந்த கதை பிடிச்சிருந்தா வீடியோவை ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். சார் என்று லேசாக கதவை தட்டி கொண்டு தலையை மட்டும் உள்ளே நீட்டி அழைத்தவளை நிமிர்ந்து பார்த்தான் விமல். உள்ளே வா என்றான். அப்பாடி, பேசிட்டான் வல்லரக்கன் என்று மனதிற்குள் நினைத்தவள் சார் என்று அவன் முன்னே வந்து நின்றாள் நிஷா. அவனின் பார்வை நிஷாவின் இடது கை முழங்கைக்கு மேலே போனது. காயமெல்லாம் சரியாயிட்டு சார் என்றவள் ஸ்லீவ்லெஸ் டாப்ஸ்க்கு மேலே போட்டிருந்த ஓவர் கோட்டை ஒரு கையை மட்டும் கழற்றி காட்டினாள் நிஷா. ஏய் நிஷா என்றான் அவன் கண்டிக்கும் தொனியில். நீங்க தானே சார் அங்கே பார்த்தீங்க, வெளியே தெரியாதேன்னு காட்டினேன் என்றாள் நிஷா விளக்கம் கொடுத்து கொண்டே ஓவர் கோட்டை போட்டபடி. தயவு செய்து திருந்து. 2 தடவை தொடர்ந்து சாருன்னு நீ கூப்பிட்டதும் நான் சந்தோஷமானேன். நீ திருந்துட்டேன்னு என்றான் விமல். இப்போ திருந்தாம என்ன கெட்டு போனாங்க என்று நிஷா கேட்க, காயம் சரியாயிடுச்சான்னு யாரும் கேட்டா இப்படித்தான் காட்டுவியா என்று விமல் கேட்க, வாயால காயம் சரியாயிடுச்சான்னு கேட்டா நானும் வாயால சரியாயிடுச்சுன்னு சொல்லுவேன். இப்படி குறுகுறுன்னு பார்த்தா அப்புறம் இப்படித்தான் காட்ட முடியும் பேபி என்றாள் நிஷா. அதைத்தான் நானும் கேட்கிறேன். யாராச்சும் வாயை திறந்து கேட்காமல் உன் கையை பார்த்தால் இப்படி காட்டி விடுவியான்னு என்று விமல் அழுத்தம் கொடுத்து கேட்க, இங்கே என்ன திறந்த மடமுன்னு போர்டா வச்சிருக்கு என்றாள் நிஷா. எங்கோ பார்த்து கொண்டு, இதுக்குத்தான் தெரிஞ்சுன்னு சொல்கிறேன். உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். கவின்ட்ட கேட்டு என் சொத்து மதிப்பு எவ்வளவுன்னு லாயர்கிட்ட கேட்டு சொல்ல சொல்லு. அதை விட ஒரு ரூபாய் உனக்கு அதிகமான சொத்து இருந்தால் நான் உன் காதலை பற்றி யோசிக்கிறேன் என்று விமல் கூற, அந்த புடலங்காய் காதல் எனக்கு வேண்டாம். எனக்கு வேற நிறைய வேலை இருக்கு. நான் இங்கே வந்தது எனக்கு இந்த ஆஃபீஸில் வேலை இருக்கா இல்லையான்னு கேட்க என்று நிஷா கூற, அந்த புடலங்காய் வேண்டாமுன்னு உனக்கு நிச்சயம் இருந்தா வேலையும் நிச்சயம் என்றான் விமல். அப்படின்னா அந்த ஃபைல் தேடினதுக்கு மன்னிப்பு கொடுத்துட்டீங்களா என்று கேட்டாள் நிஷா. இல்லை, இனி அப்படி பண்ணாதேன்னு எச்சரித்து என் கண் பார்வையிலேயே உன்னை வைக்க போகிறேன். உனக்கு என்ன தெரிய வேண்டியது இருந்தாலும் நீ எங்கிட்டே கேட்கலாம், நானே உனக்கு தேவையான பதிலை தரேன் என்று விமல் கூற, அதெப்படி சொல்லுவீங்க? எனக்கு தேவை உங்கள் அண்ணன், என் ஃப்ரெண்டோட எடுத்த ஃபோட்டோஸ், அப்புறம் ஏதாச்சும் லெட்டர் இருந்தால் அதுவும். அதை உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் எடுத்து தருவீங்களா என்று இவள் கேட்க, இருந்தால் கண்டிப்பாக தருவேன். என் அண்ணனை பற்றி உனக்கு என்ன தெரியும்? ஒரு ஈ எறும்புக்கு கூட தீங்கு செய்ய நினைக்காதவன் அவன். அவன் ஒரு பொண்ணு வாழ்க்கையில் பிரச்சனை செய்வானா என்ன? நெவர். உனக்கு வந்த தகவல் தப்பு. உன் ஃப்ரெண்ட் உன்னை வச்சு ஏதோ கேம் ஆடுறா. நீ கொஞ்சம் மாறாம இருந்து யோசி. காதலிச்சவன் ஃபோட்டோ ஒன்று கூட இல்லைன்னு சொல்கிறத நம்பவா முடியுது? காதலிச்சவன் முகத்தை மறந்து அவன் தம்பியிடம் உன்னை அனுப்பியதிலேயே உனக்கு ஏதோ தப்பு இருக்குன்னு புரிய வைக்கலையா என்று கேட்டான் விமல். எல்லாம் எங்களுக்கும் புரியும். நாங்கள் ஒன்றும் அவ்வளவுக்கு அறிவு இல்லாத முட்டாள் கிடையாது. ஆனால் அவளுக்கு என்கிடம் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு என்று நிஷா கேட்க, அதை நீதான் கண்டுபிடிக்க வேண்டும். நீதான் பெரிய சேடி ஆஃபீஸர் மாதிரி நடுராத்திரி ரோட்டில் அலையிறவ நீதானே என்று விமல் கூற, அது எப்படி உங்களுக்கு தெரியும் என்று பட்டென்று கேட்டுவிட்டு, சாரி நான் தானே சொன்னேன். அப்போ நீங்கள் அங்கே தானே இருந்தீங்க என்று அவளே நினைவும் படுத்தி மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள். அது ஒன்றும் இல்லை சார், அன்னைக்கு ஹாஸ்டல் போக 8 மணி தாண்டி போயிடுச்சு. சாப்பாடு முடிஞ்சு போச்சு. வழக்கமாக இப்படி ஆனால் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு படுத்துப்பேன். அன்னைக்கும் அப்படித்தான் படுத்தேன். ஆனால் இந்த கிரகம் பிடிச்ச வயிறு என்னை அந்த ராத்திரி எழுப்பி விட்டுருச்சு. அதான் அந்த ரோடு சைடு இருக்கும் ஒரு தள்ளு வண்டியை தேடி போனேன் என்று நிஷா சோகத்துடன் கூற, நேரத்துக்கு போய் சாப்பிட முடியாத அளவுக்கு நீ என்னத்தை வெட்டி முறிக்க? உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, இந்த ஆபீஸில் நீ எத்தனை மணி நேரம் வேலை பார்க்க? 10 நிமிஷம் உன் இடத்துல இருந்தா மீதி 50 நிமிஷம் வேற எங்கேயாவது நின்று கதை அளந்துட்டு இருக்க. இந்த அழகில் உனக்கு நேரத்துக்கு போய் கொட்டிக்க முடியல போல என்றான் விமல். சரி சரி, அதை விடுங்க. அப்போ உங்கள் அண்ணன்ட்டம் எந்த போட்டோவும் இல்லையா என்று நிஷா மீண்டும் அங்கே வந்து நிற்க, எங்கள் அண்ணன் இங்கேயே இல்லை, அவன் வெளிநாட்டில் இருக்கிறான். ஆமாம், நீ உன் ஃப்ரெண்டு கூட தானே இருந்திருப்ப, உனக்கு தெரியாமலா இருக்கும் உன் ஃப்ரெண்ட் லவ்வர் யாருன்னு என்று விமல் கேட்க, அவ யூஜி ஃப்ரெண்ட், நான் பிஜி வேற காலேஜில் படித்தேன். ஓகே, உங்களை நான் நம்புகிறேன். இனி நான் எதையும் உங்களுக்கு தெரியாமல் செய்ய மாட்டேன். இந்த உத்தரவாதம் கொடுத்ததால் எனக்கு ஏதாச்சும் இன்க்ரிமெண்ட் போடுங்க சார் என்று நிஷா கூற, உன்னை டீ ப்ரமோட் பண்ணி சம்பளத்தை குறைக்கலாமுன்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அதுவும் இந்த நிமிஷத்தில் எடுத்த முடிவு என்று விமல் கூற, ஓ நோ நோ, எனக்கு எந்த இன்க்ரிமெண்ட்டும் வேண்டாம் சார், இருக்கிற சம்பளமே போதும், நான் வரட்டா என்று நிஷா சலாம் போட்டுவிட்டு அங்கிருந்து வந்துவிட்டாள். அவள் செல்லவும் இவனுக்கு உதட்டோரம் சிறு சிரிப்பு வந்து போனது. நிஷாவை இவன் மன்னித்து வேலையில் நீடிக்கும்படி கூறியது அவள் மேல் இருந்த கரிசனத்தில் என்று முழுவதுமாக சொல்லிவிட முடியாது. நிஷா மேல் இன்னும் அவனுக்கு சந்தேகம் தீராமல் இருந்ததுதான் காரணம். நிஷா பார்க்கும் வேலைக்கும் அவளுக்கும் சம்பந்தமே இல்லை என்று அவன் மனசு அடித்து கூறியது. அதனால் நிஷாவை வெளியே விட இவனுக்கு மனமில்லை. இவள் யார் என்று தெரிந்து கொள்ள இவள் பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்று நினைத்தான் விமல். இப்படி நினைத்துத்தான் நிஷாவை இவன் பார்வையிலேயே வைத்திருந்தான். மனசு ஒரு குரங்கு என்று எல்லோருக்குமே தெரியுமே. அந்த செல்ல குரங்கு இந்த பெண் குரங்கு செய்யும் சேட்டைகளை மெல்ல மெல்ல மனதிற்குள் ரசிக்கத் தொடங்கியது. அது தெரியாமல் அவளை பார்வையில் மட்டுமே வைத்திருந்தான் இவன். இப்போதெல்லாம் காதல் என்றோ பேபி என்றோ நிஷா வாயை திறப்பது இல்லை. நிஷா முன்பு இப்படி பேசியதும் ஒரு நடிப்பு என்றே விமல் நினைத்தான். அன்று பயங்கர யோசனையில் தன் இருக்கையிலேயே இருந்தாள் நிஷா. எங்கேயும் எழுந்து செல்லாமல் அவளுடன் வேலை பார்க்கும் இரு பெண்கள் எழுந்து போய் நிஷாவின் நெற்றியில் வேறு கை வைத்து பார்த்துவிட்டு வந்தார்கள். அவளின் அமைதியை பார்த்து, சும்மா இருக்கேன், ஒன்றுமில்லை, இன்னைக்கு ஹாஸ்டலில் என்ன சாப்பாடு இருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கேன் என்று மழுப்பிவிட்டாள் நிஷா. இதையெல்லாம் ஒருவன் உள்ளே இருந்து பார்த்து கொண்டிருந்தான். அவனின் கணினி திரையில் இவளின் பிம்பம்தான் எப்போதும் தெரிந்து கொண்டிருந்தது. இவள் புறம் இருக்கும் கேமரா தான் ஓயாமல் தன் கடமையை செவ்வனே ஆற்றி கொண்டிருந்தது. மறுபடியும் ஜான்சிராணி எங்கேயாவது குறுக்கே சாடி வெட்டு கத்தி குத்து வாங்கி வச்சிருக்காளா என்று நினைத்தவன் நிஷாவை அழைத்தான். எஸ் சார் என்று வந்தாள் நிஷா சலித்து கொண்டு. என்ன சலிப்பு? இப்போதானே நான் கூப்பிட்டேன், என்னவோ 10 நேரம் கூப்பிட்டது போல இப்படி சலிச்சிக்கிற என்று விமல் கேட்க, நானே யோசனையில் இருக்கேன். இப்போ எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க என்று நிஷா கேட்க, நீ இங்கே நான் கொடுக்கும் வேலையை பார்க்கத்தான் வந்திருக்க, இப்படி எதிர்கேள்வி கேட்க வரவில்லை என்று விமல் சற்று கோபத்துடன் கூற, ஓகே ஓகே, நீங்கள் வேற ஆரம்பிச்சிடாதீங்க, என்ன சொல்லுங்க என்று நிஷா கூற, இப்போ சொல்ல முடியாது, நீ பேசுகிற பேச்சுக்கு உனக்கு ஒரு சின்ன தண்டனையாவது தர வேண்டாமா என்றவன், என் எதிரே இந்த சீட்டில் ஆடாமல் அசையாமல் அரை மணி நேரம் இரு, அப்புறம் சொல்கிறேன் என்ன வேலைன்னு என்றான் விமல். இதுக்கு தெரு தெருவா போய் குப்பை பொறுக்கிட்டு வான்னு சொல்லியிருக்கலாம். உங்க முன்னாடி மனுஷன் இருக்க முடியுமா? இந்த மூஞ்சை அரை மணி நேரம் எப்படி பார்க்க முடியும்? உங்க மொழியும் மூஞ்சும் என்று நிஷா கூற, நிஷா என்றான் விமல் அதட்டலாக. உண்மையை பேசக்கூடாதே. ஹூம் என்றவள் அவன் முன்னே இருந்த சேரில் போய் உட்கார்ந்து கொண்டு காலை மடக்கி மேலே வைத்துக்கொண்டு, யாரா இருக்கும் என்றாள் தனக்குள். அது வெளியே கேட்டது இவனுக்கு. என்ன யாரா இருக்கும் என்று விமல் கேட்க, அது வேற விஷயம், உங்களுக்கு சொன்னா புரியாது என்றாள் நிஷா. சும்மா சொல்லு, புரியுதா புரியலையான்னு பார்ப்போம் என்று விமல் கூற, அப்புறம் சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் டீப்பாக டிங்க் பண்ண வேண்டியது இருக்கு என்று யோசனைக்குள் விழுந்தாள் நிஷா. அதுக்கு பிறகு இவனும் அவளிடம் எதுவும் கேட்கவில்லை. ஒரு 5 நிமிஷம் சென்றிருந்த நிலையில் மடக்கி வைத்திருந்த காலை நிஷா கீழே போட்டு நன்றாக நீட்ட அது விமலின் காலை தொட்டுக்கொண்டு நின்றது. ச்ச என்று சட்டென்று தன் காலை இழுத்து கொண்டவள், சாரி சார் என்றாள் சற்று எரிச்சலாக. எதுக்கு இப்படி இருக்க என்றவன் தன் காலை பின்னுக்கு இழுத்து கொண்டான். அது ஒன்றுமில்லை சாரே, எனக்கு ட்ரீலிங் கதைனா ரொம்ப பிடிக்கும். சுரேஷ்குமார் கதையை ஒரு கதை விடாமல் படிச்சிடுவேன். அதை படிச்சுட்டு அதில் வரும் போலீஸ் ஆஃபீஸர் விக்ரம் மேலே நான் க்ரஷ் ஆகிட்டேனா பாருங்களேன் என்று நிஷா டேபிளில் முழங்கையை ஊன்றி கன்னத்தில் கை வைத்து கொண்டு கதை சொல்லத் தொடங்க, உனக்கு யார் மேல்தான் க்ரஷ் வராமல் இருந்திருக்கு என்று விமல் நக்கலாக கூற, சார் என்று விமலை முறைத்தவள். அப்புறம் அவருக்கு பானுன்னு வைஃப் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மனசை மாற்றிக்கிட்டேன், அடுத்தவங்க சொத்துக்கு நான் ஒருபோதும் ஆசைப்பட மாட்டேன் என்று நிஷா கூற, சந்தோஷம், மேலே சொல்லு என்றான் விமல். அப்புறம் கதையை மட்டுமே படித்து என் ஆர்வத்துக்கு என்னால் தீனி போட முடியலை, அதனால் இந்த நியூஸில் வரும் கொலை கொள்ளை எல்லாத்தையும் படிப்பேன், குற்றம் நிகழ்ச்சியை தவறாமல் பார்ப்பேன். அப்படி பார்த்து பார்த்து எனக்கு மூளை போலீஸ்காரங்க மாதிரி மாறிடுச்சு போல. எனக்கு கத்தி காயம்படும் முன்னே ஒரு கொலை நடந்திருந்தது. அது ஃபஸ்ட்டு இல்லை, அதே மாதிரி நிறைய கொலைகள் நடந்திருந்தது. அதுவும் ரொம்ப கொடுமையா. அதெல்லாம் யார் செய்யறதுன்னு யோசிச்சுட்டே இருப்பேன். இப்போ 2 நாளுக்கு முன்னாடி கூட ஒரு கொலை, அதுவும் கழுத்தை அறுத்து என்று இவள் கூற, விமல் லேப்டாப்பில் டைப் செய்து கொண்டிருந்ததை நிறுத்திவிட்டு இவளை நிமிர்ந்து பார்த்தான். சரி அப்புறம் என்று விமல் கேட்க, நான் என்ன கதையாக சொல்லிட்டு இருக்கேன், இப்படி கொடூரமாக எவன் கொலை செய்கிறான், எதுக்கு செய்கிறான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் என்று நிஷா கூற, எதுக்காக எல்லாத்துக்கும் முடிச்சு போட்டு பார்க்குற, ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தம் இல்லாமல் இருக்கலாம் என்று விமல் கூற, அதுதான் இல்லை, அன்னைக்கு நடந்த கொலைக்கும் இன்னைக்கு நடந்த கொலைக்கும் சம்பந்தம் இருக்கு. கொலை செய்யப்பட்ட 2 பேருமே ஒரே தொழிலை செய்கிறவனுங்க, வீடியோ எடிட்டிங் ஷூட்டிங்னு ஹை ரேஞ்சில் செய்கிறவங்க என்று நிஷா எதையோ கண்டுபிடித்துவிட்ட உற்சாகத்துடன் கூற, அதி புத்திசாலியா இருப்ப போல. பேசாம கதை எழுதவோ இல்லை போலீஸாவா போகலாம் போலையே. இப்படி என் கழுத்தை அறுக்கிறதுக்கு என் முன்னாடி வந்து உட்காந்துருக்கியே என்றான் விமல். என்னது, நானா இங்கே வந்து உட்கார்ந்தேன்? நீங்க தானே என் முன்னாடி அரை மணி நேரம் சும்மா இருந்து தண்டனை அனுபவின்னு சொன்னீங்க. உங்க முகத்தை பார்க்கறத விட பெரிய தண்டனை உண்டா உலகத்தில் இன்னும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு என்று நிஷா சாட. என்னவோ பேபி கண்ணா லவ்னு சுத்திட்டே இருந்த, இப்போ என் முகத்தை பார்க்கிறதே பெரிய தண்டனைன்னு சொல்லிட்டு இருக்க என்று விமல் கேட்க, அதான் காசு இருந்தால்தான் காதலுன்னு சொல்லிட்டீங்களே, காசு கொடுத்து உங்க காதலை வாங்க நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லை சரியா என்றாள் நிஷா. நான் சொன்னதில் என்ன தப்பு? இந்த ஆஃபீஸில் ஒருத்தர் விடாமல் பழகுற, அவங்க மேலே எல்லாம் வராத காதல் கம்பெனி எம்டி மேலே தான் வருமா உனக்கு என்று கேட்டான் விமல். சி வாயை கழுவுங்க, ஆஃபீஸில் இருக்கும் எல்லோரும் எனக்கு அண்ணன் மாதிரி என்றாள் நிஷா. இந்த ஆஃபீஸில் தான் நானும் இருக்கிறேன் என்றான் விமல். நீங்கள் வேற கண்ணா, உங்கள் கண்ணு இருக்கே கண்ணு, 2 பாட்டில் பீரை உள்ள தள்ளிட்டு வரும் போதையில் இருக்குமே அப்படி ஒரு கண்ணு, எப்பவும் எதிரே இருப்பவங்களை போதை ஏற்றும் கண்ணு உன்னது கண்ணா என்று நிஷா 2 முழங்கைகளையும் டேபிளில் ஊன்றி அவனை ரசித்து இவள் போதை ஏற்றியது போல குரலில் கூற அவனுக்கு சிரிப்பு வந்தது. அதை வெளியே காட்டாமல் அமைதியாக அமர்ந்திருந்தான் விமல். அவள் ரசிக்கும் வரை அமைதி காத்தவன், பீர் அடிக்கிற பார்ட்டியா நீ என்று கேட்டான். அட என்னையா நீ, சும்மா சிவப்பு கலர்ல எண்ணெய் மிதக்க சிக்கன் கிரேவியை பார்த்தா மட்டும் போதாதா? அது டெஸ்டா இருக்குமா? டெஸ்டா இல்லையான்னு சொல்ல, கண்ணால் பார்த்து மனசால உணர்ந்தா மட்டும் போதும். பீரை கண்ணால் பார்த்தேன்னு தெரிஞ்சு எங்கள் அம்மா அந்த பீர் பாட்டில் உடச்சி அப்படியே என் கண்ணில் குத்திடுவாங்க என்றாள் நிஷா. பரவாயில்லையே, உன்னை அடக்கவும் ஒரு ஆள் இருக்கே, அந்த ஆளுக்கு நீ இப்படி ஒருத்தன் பின்னாடி அலையிறன்னு தெரிஞ்சா என்ன நடக்கும் என்று கேட்டான் விமல். என்ன நடக்கும்? கல்யாணம் தான் நடக்கும். எங்கள் அம்மாவுக்கு பக்தி ரொம்ப அதிகம். வாரத்தில் 8 நாள் விரதம் இருக்கிற கோஷ்டியை சேர்ந்தவங்க அவங்க. ஒரு சாமியார் ஜோசியரையும் விட மாட்டாங்க. அப்படி அலசி ஆராய்ஞ்சி ஒரு பெரிய முடிவுக்கு வந்திருக்காங்க. அது என்னன்னா, எனக்கு காதல் கல்யாணம் தான் நடக்குமாம். அதனால தினசரி ஃபோன் போட்டு எவனாவது உன் கண்ணுக்கு அழகாக தெரிஞ்சானான்னு கேட்டுட்டே இருக்காங்க. ஆனால் நான் தான் எதுவும் சொல்லாமல் இருக்கேன். நான் காதலிச்ச கசமாலம் தான், காசை காட்டு அப்புறம் தான் காதலுன்னு சொல்லுதே. சரி அதை விடுங்க, நம்ம மேட்ருக்கு வருவோம். கண்ணு எப்படி இருக்கும்னு சொல்லியாச்சு. அடுத்து மூக்கு, அப்படி ஒரு ஷார்ப் நேர்கொண்ட பார்வை மாதிரி. அப்புறம் அந்த மூக்குக்கு கீழே இருக்கும் கருகரு அடர்ந்த மீசை, அதை அப்படியே முறுக்கு மாறி கடிச்சி என்றவள் கண்ணை மூடிக்கொண்டு கீழே குனிந்து கொண்டாள். எதிரே இருப்பவனுக்கோ உதட்டை தாண்டியது புன்னகை. அப்புறம் என்றான் விமல். அப்புறம் என்ன அப்புறம்? மீசைக்கு கீழே என்ன இருக்கு? உதடு தான் இருக்கு. லைட் ரோஸ் நிறத்தில் உதட்டில் எனி டைம் ஹனியை தடவி வச்சது போல ஒரு பளபளப்பு. அதில் என்ன சப்பாத்தியா போட முடியும்? நான் போறேன் என்றவள் நிமிர்ந்து கூட விமலை பார்க்காமல் அங்கிருந்து சென்று விட்டாள். தன் மனதை கவர்ந்தவனை வருணிக்கத் தொடங்கியவளுக்கு நேற்றே இருந்து தன் மனதை குடைந்து கொண்டிருந்த அந்த கொலைக்காரன் மறந்து போனான். அதுதான் இவளை வருணிக்க தூண்டியவனுக்கும் தேவையென்று ஏனோ அவளுக்கு புரியாமல் போனது. இவன் முகத்தை கூட நிமிர்ந்து பார்க்க முடியாமல் வெட்கத்தில் ஓடிய நிஷாவை உதடு வளைந்த ஒரு அலட்சிய சிரிப்பில் பார்த்தான் விமல். அதில் எதையோ சாதித்துவிட்ட களிப்பு இருந்தது.